கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலையும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தேவன் இந்த அடிமையும் சிறு சாட்சியாக நிறுத்தினபடியால் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு இந்து பாரம்பரிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்து அதுக்கு எல்லா சேவையும் செய்து கொண்டிருந்த. ஆனா 2006ல அடியனுக்கு உடம்பு முடியாம இருந்தேன். தூக்கம் இல்லை, சமாதானம் இல்லை, வியாதின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனாலும் சமாதானம் இல்லை, தூக்கம் இல்லை, அப்படி ஒரு போராட்டமா இருந்தது. அந்த சூழ்நிலையில தேவனு அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்படியும் தூக்கம் வரல. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க சொன்னாங்க வீக்னஸாக இருக்கும், குளுக்கோஸ் ஏற்றிட்டு போங்கன்னு சொன்னாங்க. குளுக்கோஸ் ஏற்றும் போது எனக்கு நான் சொன்னேன், தூங்குறதுக்கு ஏதாச்சும் போடுங்க, எனக்கு தூங்குனா எல்லாம் சரியாயிடும், மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, தூங்குறதுக்கும் ஊசி போட்டாங்க. அப்படியும் கூட எனக்கு தூக்கம் வரல. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு வந்து ப்ரேயர் ஆயில் கொண்டு வந்து கொடுத்தா. சித்தி இதை போட்டு படுங்க, ஏசப்பா உங்களுக்கு தூக்கம் தருவாருன்னு சொன்னான். நானும் அந்த நேரத்துக்கு, அதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருக்கிறா, நான் அதை வந்து பெருசுப்படுத்திக்கல, நான் அதை மரியாதை கொடுக்கல. அந்த டைமுக்கு எனக்கு அப்படி ஒரு மூச்சு முட்டில் நான் இருந்தேன். அந்த ப்ரேயர் ஆயிலை கையில் வாங்கி, ஏசப்பா நீங்களும் ஒரு கடவுள் தானே, எனக்கு எப்படியாவது தூக்கத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில போட்டுட்டு வாயில ஒரு சொட்டு போட்டுட்டு நான் படுத்திருந்தேன். அப்போ கொஞ்ச நேரம் ஆகல, ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஒருத்தர் வந்தார். வந்து நான் மனசுல நினைச்சேன், இந்த கண்களை மூடுனா, கண்களை மூடும்போது தூங்கினா மாதிரி இருக்கலாமே, அது கூட மூட வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப போராட்டத்துல இருந்தேன். அவர் வந்து ரெண்டு கண்களையும் மூடினாரு. அப்போ எனக்கு அதுவே ஒரு அமைதியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் உடம்புல எத்தனையோ குமால் அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி குட்டி பிசாசுங்கெல்லாம் இருக்கிறத நான் பார்த்தேன். அவர் வந்து அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து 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 போடுறாரு. என்னை விட்டு எடுத்து எடுத்து போடும்போது டமால் டமால்னு போய் விழுது. அது அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன். என்னை முட்டு வலி 10 வருஷமா இருந்துச்சு. கீழே முட்டு மடக்கி உட்கார முடியாது, வேலை செய்ய முடியாது, அப்படி ஒரு போராட்டம் இருந்துச்சு. எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அலர்ஜி கூட வந்துச்சு. ஆனாலும் அது சரியாகாம இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்து கர்த்தர் அந்த பிசாசு ஒண்ணு முட்டியில இருக்கிறத காமிக்கிறாரு. அதையும் பிடுங்கி தூக்கி போட்டாரு. போடும்போது அந்த முட்டு வலி எனக்கு பரிபூர்ண ஒரு விடுதலை கிடைச்சது. உடம்புல இருந்த எல்லா பலவீனமும் போய் சமாதானம், ஒரு சந்தோஷம், எனக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, தேவ சமாதானம், அப்படியாப்பட்ட ஒரு சமாதானம் எனக்கு கிடைச்சது. அப்பதான் நினைச்சேன், இது யாரா இருக்கும், நம்மளுக்கு இப்படி ஒரு விடுதலை கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரு அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்னார், நான் தான் இயேசு, என்னை ஏத்துக்கிறியான்னு கேட்டாரு. அப்ப கூட அந்த பாரம்பரிய கட்டில் இருந்ததுனால எனக்கு இயேசுவை பிடிக்கும், ஆனா இந்த பாரம்பரிய கட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு எனக்கு பிடிக்காதனால இயேசுவை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளணும், இயேசுவை மட்டும்தான் வணங்கணும், மற்ற எந்த தெய்வத்தையும் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு நான் அது ரொம்ப இது பண்ணேன். அப்போ இயேசு வந்து என்னை விட்டு கொஞ்சம் மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சதும் பார்த்தீங்கன்னா இந்த பிசாசெல்லாம் தூக்கி போட்ட அத்தனையும் மேலே வந்து ஏறிக்கிச்சு. ஏறி என் கழுத்துல ஒன்று உக்காந்துச்சு, என் தலையில ஒன்று உக்காந்துக்குச்சு, என் உடம்பு ஃபுல்லா ஏறி உக்காந்துக்குச்சு, அத்தனையும் ஏறி உட்காந்துக்குச்சு. அப்போ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. கழுத்தை நெரிச்சு உயிர் உள்ள போற மாதிரி இருக்குது. அந்த சூழ்நிலை உள்ளான மனசுல நினைக்கிறோம், ஐயோ நம்ம இன்னைக்கு அவ்வளவுதான் போல இருக்கு, நம்ம ஏசப்பாவை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுல நினைக்கிறேன். அவர் மறுபடியும் வந்து நிக்கிறாரு, என்னை ஏற்றுக்கொள்றியான்னு கேட்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், இவ்வளோ காலமா அதை கும்பிட்டுட்டு இப்போ நான் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது என்னன்னு தெரியாம நீ அதை தான் வணங்குவேன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சாக்கடையை போல என் கண்ணு முன்னாடி காமிக்கிறாரு. அது உள்ள பாத்தீங்கன்னா அத்தனை சிலை வழிபாடுகள் எல்லாம் அது உள்ள இருந்துச்சு. அது மத்தியில ஒரு தும்பிக்கை, அதை தான் நான் கும்பிட்டுட்டு இருந்தேன் லாஸ்டா. அதுவும் அதுல இருக்குது. அது எல்லாம் ஆடி ஆடி கீழே இறங்கிட்டு இருக்குது. அது மேல சாமந்தி பூவும் பொரியும் மிதக்குது. அதை நான் பாக்குறேன். இதுதான், இதை தான் நீ கும்பிடுவேன்னு அடம் பிடிக்கிறா, நானும் சர்வ வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு ஒரு காட்சி, அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி ஒரு ஹைட்டு நான் பார்த்தேன். பார்த்த மாத்திரத்துல எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் விட விடன்னு ஆயிப்போச்சு. இவ்வளோ பெரிய தேவனா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு அந்த இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, தூசி போல எனக்கு நல்லா உணர்ந்தேன். இவ்வளோ பெரிய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ என் கையில ஏதோ கொடுத்தாரு, அதை வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் என் உடம்புல இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுறாரு. அப்ப அது மறுபடியும் மறுபடியும் மேலே ஏறி வருது. அப்பதான் சொல்லி தராரு, இயேசுவின் ரத்தம் ஜெய், இயேசுவின் ரத்தம் ஜெய், இயேசுவின் ரத்தம் ஜெயன்னு சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லி தராரு. நான் இயேசுவின் ரத்தம் ஜெய், இயேசுவின் ரத்தம் ஜெய், இயேசுவின் ரத்தம் ஜெய், கல்வாரி சிலுவையில சிந்தப்பட்ட ரத்தம் ஜெயன்னு சொல்லி சொல்ல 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 அது என் கிட்ட வர முடியல. அது பின்னிட்டு போறதை நான் பார்த்தேன். அதுல இருந்து தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இயேசுவின் ரத்தத்துக்கு இவ்வளோ வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவினால் நிரப்புன்னு சொல்லி கேளு, சொல்லு சொல்லுன்னு சொல்லி தந்தாரு. அப்ப எனக்கு பரிசுத்த ஆவினா என்னன்னு தெரியாது. பரிசுத்த ஆவினால் என்னை நிரப்புங்க நிரப்புங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்து நான் படுத்திருக்கிறேன். அந்த என் உடம்பு ஃபுல்லா அப்படியே நாடி நரம்பு ஃபுல்லா ஒரு வல்லமை ஏறுற மாதிரி நான் உணர்ந்தேன். எனக்குள்ள இருந்த அசுத்த ஆவிகள் எல்லாம் அப்படியே என்னை விட்டு வெளியேறி போறதை நான் பார்த்தேன். அப்படிப்பட்ட காரியம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தேவன் வந்து நான் ஒரு ரூம்ல படுத்திருக்கேன். அந்த ரூம்பு முழுவதும் அப்படியே அப்படியே அசைவாடுறதை நான் பார்த்தேன். தேவன் அங்க செட்டைகளை அடித்து கொண்டு அங்க தூதர்களோடு கூட அந்த ரூம்ல அவருடைய மகிமையை நான் பார்த்தேன். அப்படியாப்பட்ட தேவன் அந்த இடத்துல அசைவாடி கொண்டிருந்தார். அப்புறமும் தேவன் பேசிக்கொண்டே இருந்தார், பேசிக்கொண்டே இருந்தார்.
அப்படியா பேசிக்கொண்டே இருக்கும்போது உன் பிள்ளைகளை என்னிடத்துல ஒப்புக்கொடு சொன்னாரு, கணவரை ஒப்புக்கொடுன்னு சொன்னாரு. இப்படியாப்பட்ட காரியம் நடந்து கொண்டிருந்துச்சு. தேவன் கேட்டுக்கொண்டிருந்தாரு. அப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் தேவன் நைட்டெல்லாம் என்னோட பேசி கொண்டிருக்கிறார், காதுல உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்படியா கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அப்ப எனக்கு தூக்கம் வரல. இவ்வளவு நடந்துச்சு, தேவன் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டாரு, அப்படின்னு கூட தூக்கம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். காலையில எங்க அக்கா பொண்ணு பிரேயர் ஆயில் கொடுத்தவ வந்து, தேவன் உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்தாரான்னு கேட்டா, இல்ல ஆண்டவர் வந்து இப்படிலாம் பண்ணாரு, எல்லாத்தையும் எடுத்து போட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தேவன் வந்து அப்போ அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்படியாப்பட்ட காரியம் நடந்திருக்குது, என்னை சுற்றி வேலி அடைக்கிறத நான் பார்த்தேன். அவ அதை சொன்னேன். அவ சொன்னா, உங்களை சுற்றி ஆண்டவர் வேலி அடைச்சிட்டாரு, இதுக்கு மேல சத்துரு உங்களை தொட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா. அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன். அப்ப கூட எனக்கு தூக்கம் வரல. அதுக்கப்புறம் ஊழியக்காரவங்களை போய் கூட்டிட்டு வந்தா. கூட்டிட்டு வந்து அவங்க ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நான் இந்த சாட்சி சொல்லிட்டே இருக்கிறேன். ப்ரேயர் பண்ணி முடிச்சாங்க. சும்மா சாதாரணமா ஒரு ஜெபம் பண்ணி பண்ணாங்க, அவ்வளவுதான். தூக்கம் எங்க இருந்து வருதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு தூக்கம், அவ்வளோ ஒரு சமாதானம் எனக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம்தான் தேவனை நான் பிடித்து கொண்டேன். அப்படியாப்பட்ட பாரம்பரிய கட்டிலிருந்து தேவன் தூக்கி எடுத்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சிறு சாட்சியை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.